நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி தலையணை மந்திரம். சோ நம்ம தலையணை மந்திரம் நிகழ்ச்சியை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். உங்க லைஃப்ல ஏற்படுற செக்ஷுவல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ற ஒரு தளம் தான் நம்மளுடைய நிகழ்ச்சி. ஸோ நம்மளோட நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா யார் வந்திருப்பாங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். எப்பொழுதும் போல நம்மளுடைய பழனி டாக்டர் தான். நம்ம நிகழ்ச்சியில முதல்ல நேயர் லைன்ல இருக்காரு, பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ மேம், வணக்கம் மேம்.
வணக்கம். யார் எங்க இருந்து பேசுறீங்க?
நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து மணி பேசுகிறோம் மேம்.
விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து மணி. மணி சொல்லுங்க மணி, என்ன டவுட் உங்களுக்கு?
மேம், இது எங்கள் வீட்டுக்கார அம்மா கூட ரொம்ப நேரம் செக்ஸ் வச்சு வச்சுக்க முடியல.
ஓகே,
அது பட்டுன்னு தண்ணி லீக் ஆகிடுது மேம்.
அப்படிங்களா?
வச்ச உடனே தண்ணி லீக் ஆகிடுதான்.
ஆமாம்.
என்ன தண்ணிப்பா?
சரி சார். பைப்ல அடிக்கிற தண்ணி கேட்கல சார், அவர் வேற தண்ணி. இருங்க, நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, பேசிட்டு டாக்டர் கிட்ட வரலாம்.
இல்லை தண்ணி நிறைய என்ன தண்ணி வருது தெரியல.
சரி சார், வீட்ல கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு மேம்.
ஓகே சார், என்ன வேலை பாக்குறீங்க?
மேம் விவசாயம் தான் மேம் பார்க்குறோம்.
விவசாயம் தான் பாக்குறேன். சரி சார், நான் இந்த கேள்விக்கு வந்து நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு பதில் தெரிஞ்சுக்கலாமா? டாக்டர் கிட்ட கொடுக்கவா?
ஆ ஆ போடுங்க ma'am.
Okay sir. Doctor sir
வணக்கம்
ஆ சொல்லுங்கள் சார்.
மணி, உன் பேர் என்ன? மணி தானே?
மணி பேர் மணிதான்
ஆமாம் சார், மணி தான்.
எந்த மணி? வெறும் மணியா?
ஆமாம் சார், வெறும் மணி தான்.
சரி ரைட் மணி, ரைட்டு ஓகே. என்ன வயசு உனக்கு?
எனக்கு முப்பத்தி அஞ்சு சார்.
முப்பத்தஞ்சு. சுகர் எதா இருக்கா? சர்க்கரை இருக்கா?
இல்லை சார், அதெல்லாம் எதுவும் இல்லை.
சர்க்கரை எதுவும் இல்லை.
சார்.
கல்யாணத்துக்கு முன்ன
முப்பத்தஞ்சு வயசுலதான் கல்யாணமே பண்ணிருக்காரா
முப்பத்தி நாலில் கல்யாணம் பண்ணிக்க, லேட் மேரேஜ் இல்லையா மணி?
ஆமாம் ஆமாங்க.
இந்த முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் கை பழக்கம் எத்தனை வருஷம் பண்ணியிருக்க?
ஆ கை ப கை பைக்கு வந்து இப்போ மூணு மாதம் தான் சார் பண்ணேன்.
மூணு மாதம் கை பழக்கம் பண்ணியா?
ஆமாம்.
எப்போ பண்ண? கல்யாணத்துக்கு முன்னையா கல்யாணத்துக்கு அப்புறமா?
சார்? கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு நாள் பண்ணீங்கன்னு கேக்குறேன்.
இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டேன் மேம்.
மூணு வருஷமா மூணு மாசமா?
மூணு மாதம் தான்.
ஆ சரி. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உங்க மனைவிட்ட வந்து படுத்த உடனே சீக்கிரம் லீக் ஆகுதா?
ஆமாம் சார்.
திட்டுதா? சந்தோஷமா இருக்குதா?
இல்லை சார், திட்டுது சார்.
என்ன திட்டுதா?
நீ என்னடா ஒரு ஆம்பளைடா வச்ச உடனே தண்ணி வந்துடுது, அது என்ன நீ ரொம்ப நேரம் ஒரு பொம்பளை கண்ட்ரோல் பண்ண முடியல உன்னால அப்படின்னுது.
ஆ பாவம் படித்த பொண்ணு. நீ எது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே வந்து உன் உடம்ப ஸ்டாண்டர்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கணுமா இல்லையா?
ஆமாம் சார், அதான்.
எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அது? அந்த பெண் உன்னை திட்டுதுன்னா அந்த அளவுக்கு நீ வெறுப்பேற்றி விட்டுருக்க அந்த பெண்ணை.
ஆ ஆ
கிட்ட போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஓரல் செக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு உணர்ச்சியை தூண்டிட்டு ஒரே நிமிஷம் விந்து விட்டா திட்டுமா திட்டாதா?
ஆ ஆ ஆ
நீ சொல்லு, திட்டுமா திட்டாதா?
திட்டுவாங்க சார்.
திட்டு வாங்கிட்டு இருக்காரு சார், அதனால தானே சொல்லிட்டு மணி உங்ககிட்ட வந்திருக்காரு.
ஆமா. சரி, நீ விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிற.
நான் இப்போ ஒரு நாங்களும் நானும் உங்களுக்கு இப்போ ஒரு வருஷமாக கால் பண்ணுறேன் சார், நம்பர் கிடைக்கல.
ஒரு வருஷமா எனக்கு ட்ரை பண்ணுறியா?
ட்ரை பண்ணுறேன் சார், ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன்.
கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிச்சு.
ஆ, இப்போ தான் சார் கிடச்சிது.
சரி, இப்போ எனக்கு கிடைச்சதால நீ தப்பிச்ச.
ஆ
என்ன ஒன்றும் கவலைப்படாத.
ஆ
உங்கள் மனைவி கிட்ட ரொம்ப நேரம் செய்கிற மாதிரி, உங்கள் மனைவியே ஆச்சரியப்படுற மாதிரி, என் புருஷன் சூப்பராக ஹீரோ மாதிரி ஆகிட்டாப்ல, டெய்லி என்னை கூப்பிட்டு சந்தோஷப்படுத்துகிறாப்புல அப்படின்ற அளவுக்கு உன் உடம்பு நான் வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி சார்.
உறுப்பு பெருசாக்குறேன், ஆண்மை அதிகமாக்குறேன்.
ஆ ஆ
குழந்தை உண்டாச்சா உண்டாகலையா?
ஆ குழந்த உண்டா சார்?
உண்டாயிச்சா?
ஆ ஆமாம் சார், மாசமாக தான் இருக்கேன்.
மாசமா இருக்காங்களா? மகிழ்ச்சி. உனக்கு ஆண்மை அதிகமாகிறதுக்கு, உறுப்பு பெருசாகிறதுக்கு, நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆ
நான் உனக்கு அந்த நம்பருக்கு வந்து அட்ரஸ் போட்டு விட்றேன்.
ஆ
அந்த அட்ரஸுக்கு வந்து மீட் பண்ண.
ஆ
உனக்கு வந்து பர்மனெண்ட்டாக, பர்மனெண்ட்டுனா லாங் லைஃப், அறுபது வயசானாலும் செக்ஸில் சீக்கிரம் வராது.
ஆ ஆ
என்ன வராது?
சீக்கிரம் வராது.
ஆமாம், மனைவியே போதும் என்னால் முடியல விட்டுட்டு ஏஞ்சிருன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ
அது மாதிரி நான் பண்ணித்தரேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
அது மாதிரி மாத்திரை கேப்சூல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ
நான் உனக்கு அப்பாயின்மெண்ட் தரேன்.
ஆ
அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேராக நீங்கள் வந்து நான் சொல்கிற அட்ரஸுக்கு வந்துடு.
ஆ ஆ சரிங்க சார்.
இந்த வயசுக்கு காரணம் முப்பத்தி நாலு ஏஜ் ஆனதால் உனக்கு இந்த குறைகள் இருக்குது, அது சரி பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
உங்கள் மனைவிட்ட சொல்லுங்கள், பழனி டாக்டர்கிட்ட பேசிட்டேன், என்னை சூப்பராக பர்மனெண்ட்டாக உன் செக்ஸ் விஷயத்தில் குணப்படுத்துறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
அதால் டோன்ட் வரிமா, நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டு உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறேன்னு சொல்லு.
ஆ சரிங்க சார்.
ஓகேவா?
சார், இந்த நம்பர் தான் சார், இந்த வாட்ஸ்அப் நம்பரு.
இதான் உன் வாட்ஸ்அப் நம்பரா?
ஆமாம் சார்.
சரி, இந்த நம்பருக்கு நான் அட்ரஸ் போட்டு விட்றேன்.
ஆ சரிங்க சார்.
நீ நேராக கிளம்பி வந்துரு.
ஆ சரி சரிங்க சார்.
கண்டிப்பா சார்,
இந்த இந்த மேடம் பேசுகிறாங்களா, ஒரு நிமிஷம்.
ஆ
கண்டிப்பா மணி உங்க லைஃப்ல வந்து doctor வந்து சூப்பரான சொல்யூஷன் சொல்லிடுவாரு.
ஆ சரி சரிங்க மேம்.
பயப்படாம பயப்படாம இருங்க, உங்க லைஃப்ல நல்ல விஷயங்களே நடக்கும். ஓகேவா?
ஆ okay ma'am.
Thank you sir, call பண்ணதுக்கு நன்றி.
Thank ah thank you.
உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ நாங்க தமிழ்நாடு இல்ல வேற ஸ்டேட்ல இருக்கோம் அப்படின்னா அதுக்கும் கவலை இல்ல. doctor வந்து பாத்தீங்கன்னா கேம்ப் விசிட் போறாரு. எப்போ உங்க ஏரியாவுக்கு வருவாரு நீங்க கால் பண்ணி கேட்டுட்டு doctor ஒரு முறை நேர்ல சந்திச்சீங்கன்னா போதும். எல்லாமே ஹெர்பல் முறையில தயாரிக்கப்பட்ட மருந்துகள் மூலியமாவே வந்து தீர்வு சொல்றாங்க. கை நாடியை பிடித்து பார்த்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்களுக்கான சொல்யூஷன் சொல்றாங்க. So Arunachaleswara herbal care private limited அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. செக்ஷுவல் சம்பந்தமா மட்டும்தான் நீங்க வந்து தீர்வு சொல்றீங்கன்னா அப்படின்னு கிடையாது. ஸோ உங்களுக்கு இருக்க ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்குமே, ஸோ உடல் வலியா இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், பெண்களுக்கு ஏற்படுற பாதிப்பு இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே சொல்யூஷன் நம்ம அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணீங்கன்னா டாக்டருக்கு ஒரே ஒரு கால் பண்ணா மட்டும் போதும். கீழே உள்ள நம்பருக்கு ஒரே ஒரு கால் பண்ணீங்க அப்படின்னா doctor உங்க ஏரியால எப்போ விசிட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கான பிரச்சனையை நீங்க தேர்வு கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லாவே doctor வந்து விசிட் பண்றாரு. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரீஸ்க்கும் வந்துட்டு இருக்காரு. ஸோ உங்க கண்ட்ரீஸ்க்கு வராரு வருவாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டுட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை மட்டும் வந்து பாருங்க, உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இல்ல எனக்கு இப்பவே தீர்வு வேணும், நான் வெளிநாட்டுல இருக்கேன், என்னால doctor கிட்ட வந்து நேர்ல பார்க்க முடியாது அப்படின்னா ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கான மெடிசன் உங்க வீடு தேடி வந்துடும். ஸோ வந்து கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி எந்த பிரச்சனைகள் பட்டாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் நம்மளோட அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்த நிகழ்ச்சியில இதே மாதிரி ஒரு சூப்பரான காலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.